ஹாய் மக்களே, இங்கே பாருங்கள், நெத்திலி மீன் எடுத்து வச்சுருக்கேங்க. இன்றைக்கி எனக்கு சாலை மீன் வாங்கிட்டு உங்களுக்கு கேரளா ஸ்டைலில் ஃபுட் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் என்னால் பண்ண முடியலை. ஏன்னா சாலை மீன் இன்றைக்கி கிடைக்கல எனக்கு. அதனால நான் நெத்திலி மீன் வச்சு உங்களுக்கு ஒரு அவியல் பண்ணலான்னு இருக்கேன். எங்கள் ஊர் ஸ்டைலில் நான் ஒரு அவியல் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். சின்ன வெங்காயம், பச்சை மிளகு, தக்காளி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு லைட்டாக நசிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் முருங்கைக்காய் முருங்கைக்காய் நேற்றுக்கு அன்றைக்கி குழம்பு வைக்கும் போது கிடைக்கல. எங்கள் வீட்டில் வந்து முருங்கைக்காய் செடி நிற்குது, அதில் காய்ச்ச முருங்கைக்காய் தான் இது. ரெண்டு முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நான் வந்து மீன் கூட சேர்க்க போகிறேங்க. இது எல்லாமே சேர்த்து சேர்க்கணும். பச்சை மிளகாயெல்லாம் இருக்குது பாருங்கள், மீன் கூட சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்க்க போகிறேன். இப்போ லைட்டாக இதை கொஞ்சம் விரசி வைக்க வேண்டியதுதான். எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இது கூட கொஞ்சம் உப் நம்ம தேவைக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து வச்சுப்போம். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு பத்தாமல் இருந்துச்சுன்னா நம்ம பறவை சேர்க்கலாம். இப்போ நம்ம இந்த மசா இந்த இந்த போட்டிருக்க திங்ஸ் கூட இந்த எல்லாமே இந்த மசாலா, இந்த மஞ்சள் பொடி, இந்த உப்பெல்லாம் நல்லா பிடிக்கணும். அதுக்கு தான் விரசி வச்சுருக்கேன். இப்போ தேவைக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். ஏன்னா முருங்கைக்காய்லாம் போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் அவியணும்னா கொஞ்சம் தண்ணி தேவை. அதனால் நான் கொஞ்சம் சின்ன செம்பளவு தான், இந்த சின்ன செம்பளவில் தான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் வந்து வத்தல் பொடியெல்லாம் நான் சேர்க்கலை. ஏன்னா இது வந்து ஒரு மாதிரி ஒரு எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து கேரளா ஸ்டைலில் வந்து ஒரு அவியல் மாதிரி வைக்கணும். அதுக்கு தேங்காய் வந்து நம்ம சேர்க்கணும். ஆனால் நான் இது தேங்காய் சேர்க்காமலே இதை நான் செய்ய போகிறேன். ஏன்னா நான் இதில் கொஞ்சம் காரமாக கொஞ்சம் சேர்க்க போகிறேன். வத்தல் பொடி, மல்லிப்பொடி இதெல்லாம் சேர்த்து ஒரு நம்ம ஏதாவது தக்காளியெல்லாம் வசக்கிற மாதிரி நம்ம வசக்குவோம்ல. இனி காரத்துக்கு கார வத்தல் பொடி வந்து ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். எனக்கு உங்களுக்கு கொஞ்சம் காரமாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதனால் காரத்துக்கு ஒரு இந்த டீஸ்பூனில் சேர்க்குறேன். வத்தல் பொடி எவ்வளோ சேர்த்துருக்கோமோ அதுக்கு டபுளாக மல்லிப்பொடி நம்ம சேர்க்கணும். நான் ரெண்டு டீஸ்பூன் சேர்க்குறேன். என்னுடைய ஸ்பூன் அளவு பார்த்துட்ருக்கீங்க, இந்த ஸ்பூன் அளவில் நான் சேர்க்குறேன்.
இவ்வளோதாங்க. ஏன்னா இது ரொம்ப கிளறி விட்டுச்சுன்னா நெத்திலி மீன் எல்லாம் கொஞ்சம் உடஞ்சி போயிடும். அதனால தான் நான் கிளறாமலே இப்படி மூடி வச்சு பண்ணேன். இனி கொஞ்சோண்டு, ஏன்னா நம்ம தக்காளி பழம் சேர்த்துருக்கிறனால தான் நான் புளி தண்ணி சேர்க்காம இருக்கேன். இனி டேஸ்ட் எப்படி பார்த்துட்டு கொஞ்சம் புளி தண்ணி கூட நம்ம சேர்க்க வேண்டியதுதான். புளி தண்ணி சேர்த்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது கொஞ்சம் புளி தண்ணி சேர்க்கலாம். என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்தாங்க, அதை மேலே தூவி விட்டுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை தூவி இறக்க போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் என்னால் வந்து அடுத்தடுத்த வீடியோவுக்கு வந்து என்னால் போடுறதுக்கு ஒரு தைரியம், ஒரு துணிச்சல் வரும். ப்ளீஸ் எல்லாருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் வீடியோ போடுறாங்க. ஏதாவது ஒன்று பண்ணணுமேன்னு சொல்லிட்டு தான். அதனால் நீங்கள் கண்டிப்பாக பார்க்குறவங்க ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்டிலேயே நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் தேங்காய் இல்லாமல் நான் பண்ண ஒரு ஃபுட்டு இது. நீங்கள் அடிக்கடி நான் எங்கள் வீட்டில் ரெடி பண்ணுறது தான். ப்ளீஸ் நீங்கள் எல்லாருமே உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி கொடுங்க. ப்ளீஸ் மறுபடியும் உங்ககிட்ட சொல்கிறேன், ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.